இரண்டு குழந்தைகளையும் லட்சக்கணக்கான கடன்களையும் விட்டுச் சென்ற கணவன் மனைவி செய்த காரியம் என்ன? இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சம்மையாவும் அவருடைய மனைவியான குன்ட்ரா சகரிகாவும் ஆறு ஏக்கர் நிலத்தில் பருத்தி விதைத்து விவசாயம் செய்து வந்தனர். உறவினர்களிடம் வெவ்வேறு வட்டிகளுக்கு அவர்கள் வாங்கியிருந்த கடன் ஐந்து லட்சத்தை தொட்டது. ஒரு ஏக்கருக்கும் சற்று அதிகமாக நிலம் வைத்திருந்தனர் சம்மையாவும் சகரிகாவும். மிச்சம் நிலத்தை உறவினர்களிடமிருந்து குத்தகைக்கு எடுத்திருந்தனர். ஒவ்வொரு பருவமும் தொடங்குவதற்கு முன்பும் விவசாயி கடன் வாங்குவதுதான் கடனுக்கான முக்கிய காரணம். பஞ்சமும் அவர்களுக்கு பெரும் நஷ்டத்தை கொண்டு வந்தது. கடன்கள் ஏற்படுத்திய மன உளைச்சலால் பூச்சிக்கொல்லி மருந்து குடித்தார் சம்மையா. தற்கொலை செய்து கொண்ட போது சம்மையாவுக்கு வயது இருபத்தி ஒன்பது. தற்கொலை செய்து கொண்ட போது சம்மையாவுக்கு வயது இருபத்தி ஒன்பது, சகரிகாவுக்கு வெறும் இருபத்தி மூணு தான். அவர்களின் குழந்தைகள் சிநேகிதா மற்றும் சாத்விக் ஆகியோருக்கு ஐந்து மற்றும் மூன்று வயதுதான் ஆகியிருந்தன. சொந்த நிலத்தில் விவசாயம் பார்ப்பதற்கு முன்பு அவர்கள் பருத்தி நிலத்தில் விவசாய கூலிகளாக வேலை பார்த்தனர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் அவர்கள் திருமணம் செய்து கொண்ட பிறகு கொஞ்சம் காலம் ஹைதராபாத்தில் வாழ்ந்தனர். அங்கு சம்மையா ஓட்டுநராக பணிபுரிந்தார். சம்மையாவின் தந்தை உடல்நல உடல்நல பாதிப்பால் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தெலுங்கானாவில் அவர்கள் நரசபுராவுக்கு திரும்பி வந்தனர். என் கணவருடன் கழித்த நேரங்களை ஒவ்வொரு நாளும் குழந்தைகள் நினைத்து பார்க்கிறார்கள் என்கிறார் சகரிகா. என் கணவர் இறந்த பிறகு வந்த முதல் வருடம் மிகவும் கடினமாக இருந்ததாகவும், சொந்தக்காரர்கள் விசேஷங்களுக்கு கூட கூப்பிட மாட்டார்கள். என்னுடைய கஷ்டத்தை இப்போது அவர்கள் பார்த்து விட்டதால் இப்போதுதான் கூப்பிடவும் தொடங்கியிருக்கிறார்கள் என்றார். கணவன் இறந்த சில மாதங்கள் கழித்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பிப்ரவரி மாதத்தில் நிலத்தில் விதைத்திருந்த பருத்தியை உள்ளூர்காரர் ஒருவரிடம் ஏழு குண்டால் சகரிகாவால் விற்க முடிந்தது. செலவு போக பனிரெண்டாயிரம் ரூபாய் வரை அவர் சம்பாதித்தார். உடனடி செலவுகளுக்கு அந்த பணத்தையும் பயன்படுத்தினார். அடுத்த விதைப்புக்கு அவர் பருத்தியை முயன்றார். வருமானம் இல்லாததால் அதற்கு பிறகு அதனை நிறுத்திவிட்டார். அந்த நிலம் பயனில்லாமல் கிடக்கிறது. மீண்டும் வேலை தொடங்க வேண்டுமெனில் நிலத்தை சமன்படுத்தி விதைப்புக்கு தயார் செய்யும் வேலைகளையும் செய்ய வேண்டும் என்கிறார் சகரிகா. நிலத்தின் குத்தகையும் புதுப்பிக்கப்படவில்லை. கணவர் மரணமடைந்த சில வாரங்களுக்கு பிறகு கணவரின் பெயரில் உள்ள நிலத்தை தன் பெயருக்கு மாற்ற மண்டல வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு அவர் சென்றுள்ளார். அவரின் மாமியாரும் கணவரின் தம்பியும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஒரு ஏக்கர் நிலத்துக்கு தன்னுடைய பெயரை அதில் மாற்றிவிட்டார். கணவரின் குடும்பத்துக்கு சொந்தமான வீட்டில்தான் குழந்தைகளுடன் அவர் இருக்கிறார். வாடகை கொடுக்க வேண்டியதில்லை என்றாலும் மாதாந்திர செலவுகளை தன்னுடைய வருமானத்தில் பார்த்தும் கொள்கிறார். அவருடைய மாமனார் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இறந்து போனார். மாமியார் குன்றா அஞ்சம்மா ஹைதராபாத்தில் வீட்டு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அவரின் மாமன்கள், அதாவது மாமனாரின் சகோதரர்கள், வேறு கிராமத்தில் வசித்ததாலும் சகரிகாவும் சம்மையாவும் குத்தகைக்கு விட்ட ஐந்து ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்ய தொடங்கியிருப்பதாக சொல்கிறார்.
இந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் வீட்டையும் விட்டுவிட்டு செல்லுமாறும் கூறியிருக்கிறார்களாம். இங்கு விவசாயம் பார்க்க தொடங்கிவிட்டதால் அவர்கள் தங்குவதற்கு ஒரு இடம் வேண்டும் என்கிறார் அவர். தீபாவளிக்குள் காலி செய்ய சொல்லியும் இருக்கிறார்களாம். இன்னும் இடமும் கிடைக்கவில்லையாம். கிராமங்களில் வாடகைக்கு வீடு கிடைப்பதும் கஷ்டம். என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று புலம்புகிறார். சகரிகாவின் பெற்றோர் நரஸ்பூரில் வசிக்கின்றனர். அவரின் தாய் ஷதர்லா கனகலட்சுமி சுகாதார பணியாளராக வேலை பார்க்கிறார். அறுபது வயது தந்தையான ஷதர்லால் எல்லையா பல வருடங்களுக்கு முன்பே உடல்நலக்குறைவால் சுமையேற்றி இறக்கும் வேலையையும் நிறுத்திவிட்டார். சம்மையாவின் மரணத்திற்கு பிறகு ஊரக வேலைவாய்ப்பு ஊதியம் மற்றும் விவசாய கூலி முதலியவற்றை வைத்து சரிக்கட்ட முயற்சி கொண்டிருக்கிறார் சகரிகா. என்னுடைய கணவர் உயிருடன் இருக்கும்போது கூட நான் வேலை பார்த்தேன். வெளியே நான் செல்ல வேண்டியது இல்லை என்றும் குழந்தைகளை நானே வளர்க்க வேண்டியிருக்கும் என்று நான் நினைத்து பார்க்கவே இல்லை என்கிறார் அவர். நான் சார்ந்திரு சார்ந்திரு சார்ந்திருக்கவென எவரும் இல்லை என இப்போது நான் புரிந்து கொண்டேன். அந்த புரிதல் மிகவும் கடினமாக இருக்கிறது என்கிறார் சகரிகா. கடந்த வருடம் உடல்நலம் குன்றியதால் நிலத்தில் வேலை செய்ய நிறுத்திவிட்டாராம். உடல்நலம் சரியில்லை, அதனால் தானாம். அவர் ஒரு நாள் முழுக்க குனிந்திருக்க வேண்டிய வேலை. மருத்துவர் குனிந்து செய்யும் வேலை செய்யக்கூடாது என சொல்லியிருக்கிறார்களாம். எனவே நிறுத்திவிட்டேன் என்றும் கூறுகிறார். கடந்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் சகரிகாவுக்கு இரத்த உறைவும் ஏற்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி பதினாலில் சத்விக் பிறந்தபோது ஏற்பட்ட தடத்தில் உறைவு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஆறு மாதங்களாக சகரிகாவுக்கு இரத்த உறைவு கொட்டும் வலியுடன் காய்ச்சலும் உடல்நலக் குறைவும் தொடர்ந்து ஏற்படுகிறது. பல நாட்களுக்கு படுத்த படுக்கையாக இருக்க வேண்டியிருந்தது. இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஜங்காவோன் டவுனில் இருக்கும் மருத்துவரால் ஏன் குணப்படுத்த முடியவில்லை என்றும் அவருக்கு தெரியவில்லை. இன்னும் அவர்தான் வீட்டு வேலைகளை செய்ய வேண்டும். காலை ஐந்து மணிக்கே எழுந்து வேலைகளை தொடங்கி விடுவார். பிறகு சிநேகிதாவை எழுப்பிவிடுவார். இருவரும் வேலைக்கு செல்ல தயாராவார்கள். சகிராவின் பெற்றோர் வீட்டுக்கு தன்னுடைய மகனான சுவாத்விக்கை அனுப்பிவிடுவார். ஒன்பது மணிக்கு வேலைக்கு சென்று மாலை ஆறு மணிக்கு தான் வீடு திரும்புவார்கள். சம்மையா இறந்த பிறகு பல விஷயங்களை கற்றுக்கொண்டதாகவும் சகரிகா சொல்கிறார். என்னை பற்றி தவறான விஷயங்களை மக்கள் சொல்லுகையில் நான் தளர்ந்து போய்விடவில்லை. என் குழந்தைகளுக்காக நான் வாழ வேண்டும் என எனக்கு தெரியும். அவர்கள் படிப்பதற்கு நான் வேலை செய்வேன் என்றார். கணவனால் வழங்க வாங்கப்பட்ட கடன்கள் எதையுமே அவரால் கட்ட முடியவில்லை. சிறு அளவு கூட அடைக்க முடியவில்லை. விதவை பென்ஷனாக மாதத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் சகரிகா பெறுகிறார். மேலும் அரசு திட்டங்களுக்காக படிவங்களை மக்கள் நிரப்ப உதவுவது, காவல் நிலைய பரிசோதனைகளுக்கு உடன் செல்வது போன்ற உதவிக்காக ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவைச் சேர்ந்த ரைது இஸ்வராஜ்யா வேதிகா என்கிற விவசாய உரிமை கூட்டமைப்பிலிருந்து மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அவருக்கு சன்மானமும் வழங்கப்படுகிறது. இறந்து போன விவசாயியின் குடும்பத்தினருக்கு தெலுங்கானா அரசால் அளிக்கப்படும் ஆறு லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடும் இன்னும் அவருக்கு கிடைக்கவில்லை.
தொடக்கத்தில் அவர்கள் மண்டல வருவாய் அலுவலக அதிகாரிகள் எனக்கு பணம் கிடைக்கும் என்றும் சொன்னார்கள். பிறகு அலுவலகத்துக்கு அடிக்கடி வரவும் சொன்னார்கள். இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பரில் கிராமத்தில் இருந்த ஒருவருடன் என் கணவர் சண்டை போட்டது ஆய்வில் தெரிய வந்திருப்பதாகவும் சொன்னார்கள். அதனால் விவசாய தற்கொலை இல்லையாம், வழக்கை முடித்து விட்டார்கள் என நினைவு கூறுகிறார் சகரிகா. முதல் தகவல் அறிக்கையில் எந்த சண்டை பற்றிய குறிப்பும் இல்லை, சண்டை ஏதும் நடக்கவில்லை என உறுதியாக கூறுகிறார் சகரிகா. தற்கொலைக்கு பிறகு எந்த அதிகாரியும் வழக்கின் தன்மையை ஆராய வீட்டுக்கு கூட வரவில்லை என்கிறார் சகரிகா. ஒவ்வொரு முறையும் மண்டல அலுவலகத்துக்கு செல்லும் போதும் வழக்கு மூடப்பட்டதற்கு விதவிதமான காரணங்களையும் சொல்கிறார்களாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் நவம்பர் மாதத்திலும் வழக்கு மூடப்பட்ட காரணத்தை அவர் தேடிக்கொண்டிருந்த போது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நஷ்ட ஈடு குறித்த தகவலை கேட்டிருக்கிறார். அதற்கு ரைது ஸ்வராஜ்யா வேதிகா அமைப்பும் உதவியிருக்கிறது. மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு அவரின் விண்ணப்பம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பிப்ரவரி மாதம் அனுப்பப்பட்டது. பதில் ஏதும் இன்னும் வரவில்லை. கிட்டத்தட்ட எல்லா பொருட்களையும் விலையும் ஊரடங்கினால் உயர்ந்துவிட்டது. பால் பாக்கெட் முதலில் பத்து ரூபாயாக இருந்தது, இப்போது பதிமூணு ரூபாயாக ஆகிவிட்டது. காய்கறிகள் வாங்குவது கூட கடினமாக இருக்கிறது. இப்போது நாங்கள் சோறும் ஊறுகாயும் மட்டும்தான் சாப்பிட்டு வாழ்கிறோம். மாலையில் குழந்தைகள் பசிக்குது என்று கேட்டால் மட்டுமே நான் உணவு கொடுக்கிறேன். எங்களுக்கு பசிக்கிறது என்று கேட்டால் மட்டுமே உணவு கொடுக்கின்றேன். அப்படி பசிக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் பட்டினியாக அப்படியே படுத்து தூங்கிவிடுவோம் என்கிறார் சஹரிகா. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விவசாய கடன் தொல்லையால் கணவனான சம்மையா இறந்த பிறகு அவருடைய மனைவியான குன்ரா சகரிகா தன்னுடைய இரு குழந்தைகளை வளர்க்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறார் என்பதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.